கருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு யாகசாலைக்கு தீர்த்தம் மற்றும் முளைப்பாரி எடுத்துச் சென்ற பக்தர்கள். புதுக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட சந்தைப்பேட்டை சூமேக்கர் காலனியில் அமைந்துள்ள கருமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நாளை மறுநாள் ஒன்பதாம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு கும்பாபிஷேகம் நல்ல முறையில் நடைபெற வேண்டும் மற்றும் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், நோயின்றி வாழ உலக நன்மைக்காக அப்பகுதி பெண்கள் ஒரு வாரம் விரதமிருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு மாவட்ட திருக்கோயிலைச் சார்ந்த சாந்தநாத சுவாமி கோவில் வளாகத்திலிருந்து மேளதாளங்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் தீர்த்தம் மற்றும் முளைப்பாரியை ஊர்வலமாக கீழராஜ வீதி, அண்ணா சிலை, தெற்கு ராஜ வீதி, நகராட்சி அலுவலகம் சாலை வழியாக சந்தைப்பேட்டையில் உள்ள கருமாரியம்மன் கோவிலுக்கு எடுத்துச் சென்றனர். இந்த ஊர்வலத்தில் காளி வேடம், கருப்பர் வேடம் உள்ளிட்ட வேடமணிந்து நடனமாடி உற்சாகத்தோடு சென்றனர். புண்ணிய நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரினை கோவில் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் தலையில் சுமந்து கோவிலில் உள்ள யாகசாலையில் வைத்து மூன்று நாட்கள் நடைபெறும் சிறப்பு பூஜைக்கு ஊர்வலமாக சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கான ஏற்பாட்டினை மதன் முன்னிலை வகித்தும் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
<laughs>